அன்னை மரியாள் நம்முடைய நம்பிக்கையின் அடித்தளம் என கருத்தை நம்முடைய சிந்தனையில் ஏற்றி நம்முடைய வாழ்வாக மாற்றி இறைவனுக்கு சான்று பகர இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. ஒரு வீடு கட்டினா, ஏதோ ஒரு பெரிய பில்டிங் போட்டா எல்லாவற்றிற்கும் மிக முக்கியமாக இருப்பது அடித்தளம், ஃபவுண்டேஷன் என சொல்லுவார்கள். நம்முடைய தாய் திருச்சபை அன்னை மரியாளை நம்முடைய விசுவாச வாழ்வுக்கு அடித்தளம் என எடுத்துக்காட்டாக சொல்கிறது. அதற்கு மூன்று காரணங்களை நாம் இன்று உணர்ந்து கொள்ள வேண்டும். அடித்தளம் என்று அன்னை மரியாளை விசுவாசத்திற்கும் நம்பிக்கையும் நாம் எடுத்துக்காட்டாக்க, முதலில் அன்னை மரியாள் இயேசுவை தனக்கென பெற்றுக்கொண்டார். இன்னைக்கு நாம கடவுளை நம்புறோம், ஆண்டவரை நம்புகிறோம். தாய்மரியின் பரிந்துரை நமக்கு நன்மையும் நலவாழ்வையும் கொடுக்கும் என நான் நம்பி வந்திருக்கிறோம். அப்படின்னா அன்னை மரியாள் கற்றுத்தரக்கூடிய அந்த பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது என்ன பாடம்? நானும் நீங்களும் இயேசுவை நமதாக்கி கொள்ள வேண்டும், இயேசுவை பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு நாம் நம்பக்கூடிய அந்த நம்பிக்கையில் இயேசு எனக்குள் வர வேண்டும். நான் ஆண்டவரை நம்புறேன்னா என் பார்வையில் இயேசு வர வேண்டும். நான் ஆண்டவரை நம்பும் பொழுது என் வார்த்தையில் இயேசு வர வேண்டும். நான் ஆண்டவரை நம்பும் பொழுது என் கரங்களில் இயேசு வர வேண்டும். என்னுடைய பாதங்களில், என்னுடைய இதயத்தில், என்னுடைய சிந்தனையில், ஒவ்வொரு முடிவிலும் என் ஆண்டவர் இயேசு வர வேண்டும். இதுதான் தாய்மரியின் நம்பிக்கையின் அடித்தளம். அந்த அம்மா ஆண்டவரை எவ்வளவு அழகாக ஆழமாக நம்பியிருந்தால் வானதூதர் வரும் பொழுது அந்த அன்னை சொல்ல ஒரே பதில், அப்படியே ஆகட்டும், ஆமேன். அது என்ன செய்தது? இயேசுவை தாய்மரியின் இதயத்திற்குள், உதிரத்திற்குள் கொண்டு வர காரணமாக அமைந்தது. இன்னைக்கு நாமும் அன்னை மரியான் முன்பு கரம் குவித்து ஜெபிக்கும் பொழுது இயேசு நமக்குள், நமது குடும்பத்திற்குள், நம் சிந்தனைக்குள் வரக்கூடிய அந்த நம்பிக்கை நம்மிடம் இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையில் இயேசு நமக்குள் வருவார். இயேசுவுடைய அந்த மனநிலையை நாம் பெற வேண்டும். இன்னைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நம்முடைய நம்பிக்கையில நம்ம ஆண்டவரை நம்புறோம். பணம் வேணும், பொருள் வேணும், சொத்து வேணும், நகை வேணும், அழிந்து போகக்கூடிய காரியங்களுக்காக ஜெபிக்க ஆண்டவர் நம்மை அழைக்கவில்லை. மாறாக இயேசு எனக்குள் வர வேண்டும் என ஜெபிக்க வேண்டும். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, 1 யோவான் 2வது அதிகாரம் 16-17 வசனம் அழகாக சொல்கிறது, உலக போக்கின்படி நீங்கள் நடக்காதீர்கள், உங்களுடைய உள்ளத்தை ஆண்டவருக்காக கொடுங்கள், ஆண்டவருடைய திருவுளத்தை அறிந்து கொள்ளுங்கள். அதை நிறைவேற்றும் பொழுது கடவுள் உங்களை அழியாமல் பாதுகாக்கிறார். அன்னை மரியாள் இந்த உலகத்திற்கு தன்னை கொடுக்கவில்லை, மாறாக கடவுளுக்கு கொடுத்தார். அந்த நம்பிக்கை தான் அந்த தாயை மண்ணுக்கு கொடுக்காமல் விண்ணுக்கு எடுத்து சென்றது. இன்று உலகம் முழுவதும் நாமும் நமது பங்கில் அன்னை மரியாளை, மரியே நீ வாழ்க, உம்முடைய அருள் எங்களுக்கு வேண்டும், அந்த இறைவனிடம் எங்களுக்காக பரிந்து பேசும் என ஜெபிக்கிறோம். இன்னைக்கு அழியக்கூடிய பொருளுக்காக நாடாமல் அன்னை மரியாளை போல இயேசுவுடைய அன்புக்காக, ராஜாதி ராஜன் எனக்குள் இருக்கிறார், அவருடைய பிரசன்னம் எனக்குள் இருக்கிறது, அது போதும், அது மட்டும் தான் எனக்கு வேண்டும். இயேசுவை மையப்படுத்தி இயேசுவை தேடக்கூடிய அந்த தாகம் கொண்ட நம்பிக்கை நம்மிடம் வரும் பொழுது நிச்சயமாக நமது நம்பிக்கையும் பலம்பட்ட நம்பிக்கையாக இருக்கும். இரண்டாவதாக அன்னை மரியாளை பற்றி பார்க்கும் பொழுது, அன்னை மரியாள் ஒரு பொழுதும் இயேசுவை விட்டு விலகி செல்லவில்லை. கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, பாவத்திலே பெரிய பாவம் எதுன்னு சொன்னா பொய் பேசுறது, கெட்ட வார்த்தை போடுறது, இல்லாத பொல்லாத செய்யறது, முறைக்கிறது, பார்க்கிறது, இதெல்லாம் பாவம் அல்ல. இதை விட பெரிய பாவம் என்னவென்றால் கடவுளை இயேசுவை விட்டு விலகி செல்வது. இன்னைக்கு இயேசுவை விட்டு விலகி நீங்கள் சென்றால் அது ஒரு பெரிய பாவம். அதனாலதான் புனித அகஸ்தினார் மிக அருமையாக சொல்வார், First you love God, do everything. முதலில் நீ கடவுளை அன்பு செய், அதன் பின்பாக நீ எதையும் உன்னுடைய வாழ்க்கையில் செய். கடவுளை அன்பு செய்யாமல் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம்மை இயேசுவிடமிருந்து பிரித்துவிடும். அன்னை மரியாள் ஒரு முறை கூட இயேசு விட்டு பிரிந்து செல்லவில்லை. இயேசு காணாமல் போன பொழுது கூட இயேசுவை தேடி சென்றாள், இயேசுவை நாடி சென்றாள், இயேசு விட்டு பிரியவில்லை. இன்னைக்கு அந்த தாய் மரியாவுக்கு விழாவெடுத்து அந்த தாய் மரியின் முன்பாக நின்று ஜெபிக்கக்கூடிய நாம், அந்த செங்கோலை கையில் ஏந்தி இருக்கக்கூடிய அந்த தாயை பார்த்து நம்முடைய தேவைகளுக்காக கரங்களை ஏந்தி ஜெபிக்கக்கூடிய நாம் இயேசுவை விட்டு விலகாமல் இயேசுவின் அருகில் சென்று ஜெபிக்கும் பொழுது அந்த தாய்மரியின் பரிந்துரை பரிசுத்தத்தையும் பரிபூரண நலத்தையும் நலவாழ்வையும் உங்களுடைய இதயம் வேண்டக்கூடிய ஜெபத்திற்கு பதிலையும் தரும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, மிக அழகான புக்கு. இந்த புக்கில் கடவுள் மனிதனான காவியம் என்பதை மரிய வால்டோட்டா என்கிற புனிதர் இதை எழுதியிருக்கிறாங்க. இந்த புத்தகத்துல மாதாவை பத்தி நிறைய கருத்துக்கள் இருக்கிறது. இதுல 66வது அதிகாரத்துல மிக அழகான ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. அது என்னன்னு சொன்னா, நாம் மாதாவிடம் வந்து ஜெபிக்கும் பொழுது நேர்மையும் பிரமாணிக்கத்தையும் வேண்டி நாம் ஜெபிக்கும் பொழுது கடவுளுடைய அருள் காந்தம் போல நம்மிடம் அணுகி வரும். நம்ம எதுக்காக ஜெபிக்கணுமா? நேர்மைக்காகவும் பிரமாணிக்கத்திற்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். இன்னைக்கு மாதாவுடைய குழந்தைகள் என சொல்லும் பொழுது அந்த அன்னை எவ்வளவு தூய்மையான அன்னை, இயேசுவை ஈன்றெடுத்த அன்னை, கடவுளின் தாய் என நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை அந்த அன்னையை போற்றுகிறது. அந்த திரு அவையின் குழந்தைகள் நாம் இன்னைக்கு மாதாவை பார்த்து ஜெபிக்கும் பொழுது, மாதாவை நானும் நேர்மையாக பிரமாணிக்கமாக இருப்பேன் என சொல்லி அந்த தாய்மறி முன்னாடி நின்று கரங்களை குவிக்கும் பொழுது ஆண்டவருடைய அருள் காந்தம் போல உங்களை சூழ்ந்து கொள்ளும். ஆண்டவருடைய அருள் உங்களை பாதுகாக்கும். ஏசாயா 39வது அதிகாரம் 31வது வசனம் சொல்கிறது, ஆண்டவரை நம்பும் பொழுது புதிய ஆற்றல் நமக்குள் உண்டு. ஆண்டவரை நம்பும் பொழுது நாம் மேலே உயர்ந்து பறந்து செல்வோம். ஆண்டவரை நாம் நம்பும் பொழுது நாம் சோர்வடைந்து போக மாட்டோம். இப்படிப்பட்ட நம்பிக்கையை கற்றுத்தரக்கூடிய அந்த அன்னை மரியாளை பார்த்து நேர்மையுடனும் பிரமாணிக்கத்தோடும் தாகத்தோடும் இயேசுவை விட்டு விலக மாட்டேன் என்கிற ஒரு உறுதியோடும் நானும் நீங்களும் இன்று ஜெபித்தால் அன்னை மரியாளிடம் இருந்த அந்த அருள், அருள் நிறைந்த அந்த பார்வை நம் ஒவ்வொருவரையும் குணப்படுத்தும், வழி நடத்தும், நிறைவுபடுத்தும், அதிசயங்களை கொடுக்கும் என்பதை உணர்ந்து இந்த திருப்பலியிலே நாம் பக்தியோடு கலந்து கொள்வோம். புனித செங்கோல் அன்னை நம்மை தொடர்ந்து பாதுகாப்பார். ஆமேன்.